இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு சோகமான ஒரு செய்தி ஆக இன்னைக்கு நியூஸ் சேனலில் நாம் பார்த்தோம். சினிமா இயக்குனர் பாரதிராஜா அவருடைய பையன் இன்னைக்கு அவருடைய ஆன்மா பிரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத நியூஸில் ஃப்ளாஷ் ஆச்சு. அவருக்கு வயசு வெறும் 48 வயசு தான். அவர் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறதுனால இன்றைக்கி நாம் எல்லாரும் உடனே தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இன்றைக்கி 30 வயசுலேருந்து 50 வயசு வரையிலும் பார்த்தோம்னா நிறைய பேர் இருதய கோளாறுனால, ஹார்ட் டிசீஸ்னால நிறைய பேர் இறந்து போகிறாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு விஞ்ஞானம், சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், நம்ம சாப்பிடக்கூடிய முறைகள் மாறிடுச்சு. ஸோ இதுதான் முக்கிய காரணம், ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானம் சொல்லுது. இப்போது நம்ம பாரதிராஜா அவருடைய லைஃப்பில் எடுத்துட்டோம்னா, அவர் ஒரு டைரக்டராக இருந்தார். அவர் பார்த்தோம்னா காலையிலிருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் அந்த படத்தை பற்றின அந்த ப்ரொஃபஷனல் சிந்தனையாகவே அவருக்கு இருந்திருக்கும். அவர் எப்பயுமே அவருடைய கேரக்டர் கொஞ்சம் டென்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ ஒரு சீன் சரியானபடி அவருக்கு செட் ஆகலை. ஸோ அவர் அந்த டிப்ரெஷன் மூடுக்கு போகலாம், டென்ஷனாகவே இருப்பார். ஏன்னா அந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாகணும், அந்த சீன் சரியாக வரணுங்கிற அந்த உணர்வுகளில் காலையிலிருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் இதே உணர்வோடு தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கலாம். ஸோ அப்போ அந்த கரு உருவாகும் போது இந்த உணர்வுகள், இந்த டிப்ரெஷன், இந்த டென்ஷன், இந்த ப்ரொஃபஷனல் அந்த திங்கிங்கோட இந்த உணர்வுகளோட இந்த கரு உருவாச்சுன்னா என்னவாகும்? அந்த கருவுக்குள்ள இந்த டென்ஷனான அந்த அணுக்கள், இந்த டிப்ரெஷனான அணுக்கள் இதோட ஒன்றிணைஞ்சு அந்த கருவில் ஆக அதனுடைய குழந்தையினுடைய தலையெழுத்தில் பிறக்கும்போது தலையெழுத்தில் தலையில எழுத்தாக தலையெழுத்தாக மாறிடுது. ஸோ இப்போ இந்த டென்ஷன், இந்த டிப்ரெஷன், இந்த டிஜெக்ஷன், இந்த ஹேட்ரட்னஸ், இது எல்லாமே என்னவாகுது? இந்த அணுக்கள் குழந்தையினுடைய அணுக்களில் அப்படியே ட்ராவல் ஆகி வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ பார்த்தோம்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நிறைய எமிட் பண்ணும், நெகட்டிவ் எனர்ஜிஸ். ஸோ அவங்க நுகர்ந்த உணர்வுகள் ஆக குழந்தை உருவாக்கும் போது, அந்த தாம்பத்தியத்தில் இருக்க போகும்போது, இது போன்ற உணர்வுகளோடு இருக்க போகும்போது இந்த கரு இது போல உருவாகுது. இந்த 10 மாசமும் ஆக அவர் அந்த படத்தின் சிந்தனையிலேயே இருக்க போகும்போது என்னவாகுது? டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதே உணர்வுகள் இருக்க போகும்போது அதை தான் மூச்சு காத்தா வெளியில படுத்துறாரு. ஆக மனைவி அதை தான் சுவாசிக்கிறாங்க. அந்த குழந்தையினுடைய உடம்புக்குள்ளர இந்த மூச்சு காத்து உள்ளுக்குள்ளே போய் இந்த குழந்தை அதை அப்சார்ப் பண்ணி அதனுடைய ரத்தங்களாக அது மாறுது. இது குழந்தை பிறந்து வளரப்போகும்போது என்னவாகுது, இந்த அணுக்கள் ஆக வேகமாக வளர ஆரம்பிக்குது. ஸோ இந்த அணுக்கள் ஜெனட்டிக்கலாக மாறின அந்த அணுக்கள் என்ன பண்ணுது, இவருடைய குணங்களாக குழந்தை அது வளர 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 அதனுடைய குணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இவர் அதுக்கு அடாப்ட் ஆயிட்டார்னா, அந்த என்வைரான்மெண்ட்டுக்கு அடாப்ட் ஆயிட்டார்னா அவரும் ஒரு டென்ஷன் வாதியா ஆக ஒரு செயல்பாடுகள் செயல்படுத்த முடியலைனாக்கா ஒரு டிப்ரெஷன் ஆகுறது. இது போகிற நிலைக்கு அடாப்ட் ஆயிட்டாருன்னா என்னவாகும், இந்த அணுக்கள் அதிகமாக வளர்ந்து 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 எந்த உறுப்பில் போய் இது சேருதோ அந்த உறுப்பை சிதைக்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகளை செய்யும். ஆக 30லேருந்து 50 வயதுக்குள்ளே நிறைய பேர் இன்னைக்கு இறக்குறாங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஆகையினால உடல் ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னா மனசு ஆரோக்கியம் அதை விட முக்கியம். ஆக மனசை நாம் தூய்மைப்படுத்துறதுக்கு அந்த பேராற்றலை நாம் எடுத்து சுவாசி வாழ்க்கையே நாம் தியானமாக மாற்றும் போது இந்த வாழ்க்கையும் வெற்றி பெற செய்ய முடியும், நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், நம்ம ஆன்மாவையும் பேரொருளாக மாற்றி இந்த பிறவியில பிறவியில்லா நிலை அடைய முடியுங்கிறத நாம் உணரணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.